அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
உணவு பழக்கம் ஒரு மனுஷனை எவ்வாறெல்லாம் மாற்றுது சாமி? உணவு பழக்கம் தான் அவன் வாழ் அவனோட ஆன்மீக பாதைக்கு உணவு பழக்கம் தான் காரணமா? ஏன் சாதுவான உணவுகளை சாப்பிட்றவங்களோட மூர்க்கத்தனமாக இருக்கிறாங்களா சாமி?
இதில் ரெண்டு விஷயம் உண்டு சாமி. பிறப்பிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க விளையாடும்.
சரி சார்,
ஒரு குழந்தை முரட்டுத்தனமாக இருக்கும், ஒரு குழந்தை சாந்தமாக இருக்கும்.
சரி சார், சாந்தம்.
இது உங்கள் அனுபவத்திலே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் சார், கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அப்போது இந்த முரட்டுத்தனம் இதுக்கு எங்கேருந்து வந்தது, இந்த சாந்தம் இதுக்கு எங்கேருந்து வந்தது? ரெண்டும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்த குழந்தைங்க.
அந்த குழந்தைங்க
குழந்தைங்க வேற்றுமை இல்லாத நேரம் அது.
ஆமாம்,
அப்படி இருக்கிற குழந்தைக்கு அந்த வேற்றுமை இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், தாயினுடைய சுவாசத்தில் ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சி,
சரி சார்.
அந்த அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி எங்கிருந்து வந்ததுன்னு சிவாய்க்கு ரொம்ப அழகாக கேட்குறார். நீ பிறக்கிறதுக்கு முன்னே எங்கப்பா இருந்த, நீ பிறக்கிறதுக்கு முன்னே உன் உடல் எங்கே இருந்தது அப்படின்லாம் கேள்வி கேட்குறார்.
எங்கே இருந்த? சரி சரி சார்.
அப்போது பிறக்கிறதுக்கு முன்னே இருந்ததும் பிறக்கிறதுக்கு முன்னே உருவானதும் உன்னுடைய தந்தையினுடைய விந்தில் உன்னுடைய உயிர் இருந்தது, உன்னுடைய தாயினுடைய சுரோனிதத்தில் உன்னுடைய உடல் இருந்தது.
ம் ம்
அப்போ இது ரெண்டும் கலந்த உடனே ரெண்டு உயிரும் உடலும் உருவாகுது. ஆனால் இயற்கையான உயிர் இல்லை அது, அது தாயினுடைய சுவாசத்திலேருந்து உருவாகக்கூடிய உயிர் தான் அது.
சரி சார்,
அப்போது அது பிறந்த பிறகு அதை தாய்க்கும் த அந்த குழந்தைக்கும் தொடர்பை கட் பண்ணும்போது இயற்கையான ஒரு உயிர் உள்ளே பு புகுந்துரும்.
சரி சார்.
அந்த புகுந்து போகிற உயிரினுடைய குணத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த குழந்தையினுடைய நிலை மாறுது.
வாங்க.
இதெல்லாம் நம்ம அறியணும். அறிஞ்சாதான் இது ஏன் பிடிக்குது, இது ஏன் பிடிக்குது அப்படின்னு நினைப்போம். என் பிள்ளையாச்சே, நான் நல்லா வளர்த்தனே, நான் நல்லா செய்தனே, என் பேச்சை கேட்க மாட்டேன். கேட்காது. ஏன்னா செய்தது வீடு உந்து, உள்ளே இருக்கிறது வேறு. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அது நடந்துக்கும். அப்போது இந்த நல்ல குழந்தைக்கு உணவு பழக்கம் சாப்பிட்டு கெட்ட குணங்கள் வருது. ஆனால் பிறப்பிலேயே கெட்ட குழந்தையாவே பிறந்த போது இதை தான் சாணக்கியன் ரொம்ப அழகாக சொல்கிறான். ஐயா, ஒரு நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்த குழந்தை, அது வாழற இடம், அதனுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்கள்,
சரி சார்,
அதனுடைய செயற்கை, இதனால கெட்டவனா ஆயிப்போச்சு அது.
சரி சாமி.
ஆனா நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தது ஒரு நாள் இன்னைக்கு கெட்டவனா இருந்தாலும் அது நல்லவனாவே மாறிடும்.
சரி சாமி. சூழ்நிலைகளால் வர்றது
ஆமா, சூழ்நிலை அது ஒரு நாளைக்கு நல்ல நிலையிலுக்கு வந்துடும் அது.
வந்துடும். சரி
ஏன்னா அது பிறந்த தாய் தகப்பனுடைய விந்து அப்படிப்பட்டது, அதனால அவன் நல்லவனா மாறிடுவான்.
சரி சாமி. சரி சாமி.
ஆனா கர்ப்பத்திலேயே கெட்டு போனவன் எப்பவுமே மாற்ற முடியாதுன்றான். அது என்ன கர்ப்பத்திலேயே கெட்டு போவோம்? பிறந்த பிறகு தானே கெட்டு போனோம், கர்ப்பத்திலேயே எப்படி கெட்டு போவோம் அப்படின்னா இதுக்கு சாட்சி அபிமன்யு.
வந்துடும்.
அபிமன்யு கர்ப்பத்திலேயே இருக்கும்போது கிருஷ்ண பரமாத்மா சுபத்ரை கிட்ட கதை சொல்றான், இந்த போர்க்களத்துல எப்படி யார் யார் ஜெயிப்பான் அப்படின்னு.
ஆ
சுபத்ரை தூங்கிடுறா, குழந்தை வயிற்றுல இருக்கிற குழந்தை ஊங்கொட்டுது.
சரி சாமி.
ஊங்கொட்டி பிறந்த உடனே அந்த போர்க்களத்துல உள்ள பூர்ற வரைக்கும் கேட்டுது. அது உள்ள பூந்து வெளியே வர்றதை கேட்கல, கண்ணன் சொல்லலை.
சரி சாமி.
அதனால உள்ள பூந்து அது மாண்டு போச்சு அபிமன்யு. அப்போ கர்ப்பத்திலேயே, அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், ஒரு குழ கர்ப்பஸ்திரியா இருக்கும்போது கணவன் மனைவி அன்போடு இருங்க. தேவையற்ற வார்த்தைகளை எங்க அப்பா இது செய்தா, எங்க அண்ணன் துரோகம் பண்ணிட்டான், எங்க மாமா இப்படி பண்ணிட்டாங்கன்னு பேசாதீங்க. இது உங்களோட போற விஷயம் இல்லை, உங்க கருவில் இருக்கிற குழந்தைக்கு அது ஊறும், உருவாயிடும். அது பிறந்த பிறகு கத்தியத்துக்கு தெரியும், எங்க அப்பனை வெட்டுறேன், எங்க தாத்தா வெட்டுறேன்னுட்டு. இதுக்கு காரணம் அடிப்படை தாய் தப்புனே பேசுறதுக்கு.
ம்
அதனால நல்ல விஷயத்த பேசுங்க. நான் இன்னுமா ரொம்ப அறிவாளி மாதிரி பேசுறேன்ட்டு அதை முட்டாள் ஆக்கிடாதீங்க அப்படின்னு பல வீடியோக்களில் நான் சொல்லியிருப்பேன்.
சரி சாமி.
அப்போ இந்த மாதிரி செயல்களால் மாறுபட்டு போகுது சாமி.
இந்த ஞானம் ஞானம் பேசுகிறாங்க இல்லையா, ஞானம்னா என்ன?
என்ன சொல்கிறேன் சாமி? இந்த குருட கதையை தான் சொல்கிறேன்ப்பா. ஒரு கு குருட கதை சொன்ன பாருங்க, அதே தான். ஞானம்னு ஒரு மனுஷனுக்கு வந்ததுன்னா ஞானத்தை அடையாத வரைக்கும் அவன் அடையக்கூடிய பொருள் ஏதோ ஒன்று இருக்குதுன்னு தேடல் இருந்துக்கினே இருக்கும். ஏதோ ஒரு குறை அவனுக்குள்ளே இருந்துக்கினே இருக்கும். நீ இது இல்லை, நீ இது இல்லைன்னு உள்ள ஒரு பொருள் சொல்லிக்கினே இருக்கும். ஆனால் எங்கே அந்த தேடல் நிற்கும் அப்படின்னா, நான் எதை தேடி இருந்தனோ அதை ஒரு நாள் நான் அடைஞ்சிட்டேன்னு சொன்னால் அந்த தேடல் அதோடு முடிஞ்சிடும். அதுக்கு பேர் தான் ஞானம். என்ன இன்னொன்று இருக்குதுன்னு எது என்னை தேட விடாம தடுக்குதோ அதுக்கு பேர் தான் ஞானம்.
சரி, புரியுது.
புரியுதுங்களா? ஐயா வேற ஒரு இறைவன் இருக்குதுன்னு எங்காவது காட்டி கொடுத்தாரா?
இல்லை, ஆமாம்,
இல்லை. என்ன சொன்னார் கடைசி வரைக்கும்? உன் மூச்சு தான் கடவுள்னு சொன்னாருன்னா ஆரம்பத்தில் சொன்ன அந்த வார்த்தை தான் கடைசி வரைக்கும் இருந்தது. அப்போ என்ன அர்த்தம்?
கண்டிப்பாக
அதுக்கு மேலே அவர் யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அதான் முழுமையான அவர் காட்டி கொடுத்துட்டாரு.
புரியுது.
ஞானம் அடைஞ்சிட்டா அதுக்கப்புறம் அவன் தேட வேண்டிய விஷயம் ஒன்றுமே இல்லை.
சரி,
அதுதான்.
அப்புறம் இந்த சிவபெருமானுக்கு ரெண்டு பொண்டாட்டி, அவங்க அண்ணனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி.
ஆ ஆமாம்.
வருஷாந்திரம் கல்யாணம் பண்ணுறாங்க. ஆனால் ஒருத்தவனும் பிள்ளைய பார்க்க மாட்டான். அது உண்மையான பொருள்னா என்ன?
என்ன சாமி அர்த்தம்? ஒருத்தர் வந்தார், அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு பொழுது, தூக்கிட்டு அந்த டேபிள் மேலே ஒரு ஃபைலை போட்டுட்டு, எப்பா ஒரு பொண்டாட்டியை கட்டிக்கினே நான் படாத பாடுபட்டுக்கிறேன், முருகா நீ ரெண்டு பொண்டாட்டியை வச்சு எப்படி சிரிச்சுனே இருக்கிற எப்பவுமே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நான் சொன்னேன், நீ வந்து ஒரு பொண்டாட்டியை கட்டின்னு குழந்தை பத்தினல்ல, உன் சந்தோஷம்னு ஒன்று வந்துதான், அன்னிலேருந்தே துக்கம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இறைவன் யாருக்காவது குழந்தைகள் இருக்கா? முருகன் எப்படி பிறந்தான்? சிவனுக்கு பார்வதினு ஒரு பொண்டாட்டி இருக்குது, பார்வதி மூலியமா இறைவன் பிறந்தான், முருகன் பிறந்தான் இல்லையே. இறைவனுடைய நெற்றிக்கண்ணில் பிறந்தான், கடமைக்காக பிறந்தான். அப்ப இந்த ரெண்டு பொண்டாட்டின்றது எதை குறிக்குது? இந்த ரெண்டு மூச்சை தான் குறிக்குது. இந்த ரெண்டு மூச்சை நான் சரியா ஓட்டேன்னா இந்த புள்ளைய இறைவன்கிட்ட கொண்டு போய் அவன் சேர்ப்பான். அப்ப எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா எதுக்காக காமிச்சாங்கன்னா, இந்த ரெண்டு எப்பவுமே தொடரும். நீ எதையாவது ஒன்று தேடி போனனா அதுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பொருள் அதை தொடர்ந்துக்கினே வரும். அதனால தான் சிவவாக்கியர் சொல்றாரு, எப்பா நீ எவ்வளோ பெரிய ஞானியா இருக்கலாம், இறைவனே அடையணும் நீ போனனா முதல்ல அந்த எண்ணத்தை முதல்ல விட்டுடு. எப்படியாவது இந்த பிறவியில நான் இறைவனை அடைஞ்சிருவேன் நீ போனேன்னு சொன்னால் உன்னை அடைய மூட நீ எப்படி அடைஞ்சிருவேன்னு பார்ப்பேன் அப்படின்னு ஒரு பொருள் பின்னாடியே வரும். அது பேர் மாயை. நீ மாயையை ஜெயிக்கணும்னா நீ முதல்ல என்ன பண்ணணும்? இறைவனை அடைஞ்சிடுவேன்னு மனசு நினைக்கிற பாரு, அந்த எண்ணத்தையே விட்டுடு, உன் செயலை செய்ய, நீ இறைவனை போய் சேர்ந்துருவ. புரியுதுங்களா? அப்போ இன்பம் துன்பம்ன்ற ரெண்டு பொருள் அலையா அடிச்சுன்னு இருக்கும், எப்பவுமே இருக்கும்.
புரியுது.
நீ இறைவனை நோக்கி போனாலும் அது தொடரும், அது விட்டு விலகாது. புரியுதுங்களா? அது விட்டு விலகணும்னு சொன்னால் இந்த ரெண்டு மூச்சியில போற வரைக்கும் எனக்கு விதி வேலை செய்யும்.
புரியுது.
எப்போ இந்த ரெண்டு மூச்சு எனக்குள்ள ஓடுற வரைக்கும் விதியானது வேலை செய்யும். விதியை ஜெயிக்கணும்னா நான் எங்கே ஓட்டணும்? இந்த ரெண்டு மூச்சை ஒரு மூச்சா மாற்றக்கூடிய வல்லமை எனக்கு எப்போ கிடைக்குதோ அப்போதான் இன்ப துன்பம் இல்லாமல் நான் இருப்பேன்.
ஆமாம்.
ரெண்டு பொண்டாட்டி கட்டின அவர் அழுதாரா?
இல்லையே.
இல்லை, சிரிச்சினே இருக்கிறார். காரணம் என்ன? இந்த ரெண்டு பொண்டாட்டியை ஒன்றாக்கக்கூடிய வித்தை அவருக்கு தெரிஞ்சிருக்குது.
ஆமாம்.
இதுதான் சாமி விஷயம். இங்கே ரெண்டு ரெண்டாக காட்டினது எல்லாமே இந்த ரெண்டு மூச்சு தான்.
புரியுது.
இந்த ரெண்டு மூச்சையை ஒன்று சேர்த்துட்டா அங்கே இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை, ஏகாந்தமாக இருப்பேன்.
சரி.
யார் ஏகாந்தமாக இருக்க முடியும்? தன்னை யார் உணர்ந்தாங்களோ அவங்களால மட்டும்தான் ஏகாந்தமாக இருக்க முடியும். மற்ற எல்லாருக்கும் ஏகாந்தம்ன்றது ஒரு நரகமாக போய் முடியும்.
ஆமாம்.
ஒரு சம்சாரி போய் ஏகாந்தமாக இருக்க முடியுமா? பொண்டாட்டி ஊருக்கு அமிச்சிட்டான், இவர் சந்தோஷமா இருப்பாருன்னா இருக்க மாட்டார். பொண்டாட்டி ஞாபகமாகவே இருப்பார்.
அப்போ ஏகாந்தம்ன்றது யாருக்கு பலன் அளிக்கும் அப்படின்னா, இந்த ஞான பாதையில் யார் வராங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஏகாந்தமாக இருக்கும். பொண்டாட்டி போச்சா சந்தோஷம், இன்னைக்கு நல்லா பாடம் பண்ணலாம். உள்ளே போயிடுச்சா சந்தோஷம், இன்னைக்கு நல்லா பாடம் பண்ணலாம் அப்படின்னு உட்காருவாங்க.
ஆமாம்.
அப்போது இந்த இன்பம் துன்பம் ரெண்டுத்தையும் விலக்கி வைக்கணுன்றதுக்காக தான் இறைவன் எல்லாருக்கும் ரெண்டு பக்கத்தை வச்சிருக்கிறான்.
புரியுது.
எப்பவுமே இது தொடரும்பா. இன்பம் இன்பம் நீ ஓடணும்னா துன்பம் துன்பம் தானாகவே வரும், கிஃப்டாக வந்துடும்.
ஆமாம்.
ரெண்டுமே வேண்டான்னு ஒன்று தனிச்சு நின்னு சொன்னால் இந்த ரெண்டுமே ஒன்று அண்டாது.
புரியுது.
அதுதான் ரெண்டு பொருளாக காமிச்சிருக்காங்க சார்.
சரி. அப்புறம் இப்போ வந்து கேட்டிங்கன்னா ஜோதி வேற, ஜோதின்னு சொல்கிறாரு ஐயா, நாதம்னு சொல்கிறாரு, ஓங்காரம்னு சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம்,
ரெண்டு எல்லாம் ஒரே பொருளா வேற ஒரு பொருளா? நாதமும் ஓங்காரம்.
வேற வேற பொருள் எல்லாம் ஒரு ஒரு பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் அது ஒரு பொருளாக இருக்கலாம்.
ஆமாம்.
ஆனால் நாம் என்ன பண்ணிட்டோம், இறைவன் பக்கத்தில் தான் உட்காந்துருந்தோம்.
ஆமாம்.
நாமளும் அழியாத பொருள் யார்? ஆன்மான்றது.
ஆமாம்.
மூணு பொருள் அழியாத பொருள்னு இந்த இந்த ஞானிகள் சொல்கிறாங்க. பதி பசி பதி பசு பாசம்ன்ற மூணு பொருளும் எந்த காலத்துலையும் அழியாத பொருளுப்பா.
ஆமாம்.
அப்போ அழியாத பொருளை எதுக்கு இந்த அழியிற உடம்பு எடுத்துக்கின்னு அவஸ்தைப்பட்டுன்னு தான் கேள்வி.
ஆமாம்.
எதுக்கு அவஸ்தை பண்ணணும்? எதுக்கு அவஸ்தைப்படுதுன்னா, அது தான் யாருன்னு தெரியாத வரைக்கும் அது இந்த பூமியில பிறந்து பிறந்து ஒரு நாள் சாகும். அப்போ அது தான் யாருன்னு உணரணும்னா என்ன பண்ணணும்? நான் எங்கேருந்து வந்தேன்ற அந்த நம்மளுடைய பூர்வீகத்தை அது உணரணும்.
ஆமாம்.
அப்போ எங்கேருந்து வந்திருப்போம்? ஓங்காரம்ன்ற ஒரு பொருள்லேருந்து நாதம்ன்ற ஒரு பொருள் வந்தது. நாதம்ன்ற ஒரு பொருள்லேருந்து விந்துன்னு ஒரு பொருள் வந்தது. விந்துன்ற ஒரு பொருள்லேருந்து கலைன்ற ஒரு பொருள் வந்தது. கலைன்னு வந்த உடனே நான் பூமிக்கு வந்துட்டேன்,
ஆமாம்.
வந்து விழுந்துட்டேன். இப்போ நான் திரும்ப மேலே போனேன்னா என்ன பண்ணோம்? கலையை பிடிக்கணும். கலைன்றது என்னது? மூச்சு.
ஓகே.
இந்த கலையின் மூலியமா நான் ஜோதின்ற ஒரு பொருளை அடையாளம் காணணும். ஜோதின்றது எது? என்னோட உயிர்.
புரியுது.
இந்த ஜோதி மூலியமா நான் அடைஞ்சு நாதம்ன்ற பொருளை உணரணும். நாதம்ன்றது எது? ஆன்மா. இந்த மூணு பொருளையும் இந்த ஊன் உடம்புக்குள்ள உணர முடியும். இதை உணர்ந்துட்டா இந்த ஊன் உடம்பை தாண்டி ஒரு பொருள் உக்காந்துக்குதுப்பா, அதுக்கு பேர் ஓங்காரம். இந்த மூணு பொருளையும் ஒன்று சேர்த்து அதுக்குள்ள அடக்கம் பண்ணிட்டா நாதம்ன்றது எனக்குள்ள மட்டும்தான் கேட்கும்.
ஆமாம்.
ஆனால் ஓங்காரம்ன்றது எனக்கு உள்ளவும் கேட்கும், வெளியவும் கேட்கும்.
ஆமாம்.
இந்த ரெண்டு இடத்துலையும் அந்த பொருள் வேலை செஞ்சுன்னு சொன்னால் இந்த உலகம்ன்றது சடனாக மறைஞ்சிடும். அப்போ இந்த உலகம்ன்றது சடனாக எப்போ மறையுதோ அப்போ நான் மாயை விட்டு விலகி இறைவனோட சேர்ந்து இருக்கிறேன்.
புரியுது.
எதை போய் அடைஞ்சால் ஓங்காரம்ன்றது எனக்குள்ள ஒழிக்க ஒழிச்சதுன்னா, இப்போ நாதம் வரைக்கும் தான் போயிருக்கிறோம்.
ஆமாம். ஆமாம்.
இந்த நாதம் சேர்ந்து ஓங்காரத்தில் போய் ஒடுங்கணும். ஓங்காரம் போய் ஒடுங்கினா என் கதையும் முடிஞ்சிடும்.
புரியுது.
அப்போ அங்கே என்னப்பா கேட்கும்? அங்கே தசநாதம் கேட்காது, ஒரே ஒரு நாதம் தான் கேட்கும். அதை எதுன்னு இங்கே சொல்லக்கூடாது, புரியுதுங்களா? அந்த ஒரு பொருள் உள்ளேயும் கேட்கும் வெளியும் கேட்கும், மற்ற எல்லாத்தையும் அழிச்சிரும். புரியுதுங்களா? இவ்வளோ விஷயம் இருக்குது சாமி.
சரி.